நடிகர் மதன் பாப் காலமாயிட்டார். உண்மையிலே வந்து அஹ், வருத்தமான செய்தியாக தான் இருந்தது. அதை அஹ், தகவல் வந்த உடனே ஒரு பக்கம் வந்து அஹ், கூலி கூலி பற்றின ட்ரெய்லர் அந்த நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு பக்கம் வந்து அஹ், கொண்டாட்டங்கள் இருந்தாலும் சினிமாவில் இன்னொரு பக்கம் ஒரு நடிகர் இறந்து போயிட்டார் எழுபத்தோரு வயதில் அப்படிங்கிற அந்த சோகமும் அஹ், மறுக்க முடியாத ஒரு சோகமாக எல்லாருக்கும் அமைஞ்சுது. காரணம் வந்து ஒரு அற்புதமான நடிகர், அதாவது காமெடி நடிகராக இருந்தாலும் அந்த சிரிப்புலேயே வந்து ஒரு தனித்துவமான அஹ், விஷயத்தை பண்ணக்கூடிய நடிகராக இருந்தார். ஸோ அவர் வந்து அஹ், ஒரு பன்முக கலைஞர் அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்து ஒரு இசையமைப்பாளராக அறிமுகமாகி அதன் பிறகு வந்து நடிகராகி அப்புறம் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளர், இப்படி பன்முக திறமை கொண்டவர் மதன் பாபு. இதை தவிர வந்து அஹ், அவர்கிட்ட எண்ணற்ற திறமைகள் இருக்குது. அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் நல்ல குடும்ப தலைவனாக இருந்தார். ஆஹ் அவருடைய மகளுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்தார், ஒரு நல்ல நடிகராக இருந்தார், சமூகத்திற்கு ஒரு நல்ல மனிதராக இருந்தார். இப்படிப்பட்டவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அஹ், கே பாலச்சந்தரனுடைய நீங்கள் கேட்டவை அந்த படத்தின் மூலமாக தான் நடிகராக அறிமுகமானார். அதுக்கு முன்னாடி வந்து எஸ்வி சேகரோட நிறைய மேடை நாடகங்களுக்கு இசை அமைச்சிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு சில ட்ராமாக்கு அவரே மியூசிக் போட்டிருக்காரு, ஒரு சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இதை தாண்டி வந்து நடிகரானதுக்கு அப்புறம் அஹ், அப்படியே குணச்சித்திர நடிகரானார். அதுக்கப்புறம் அவருடைய சிரிப்பு ரொம்ப பிரபலமானதுனால நகைச்சுவை நடிகராக ஜொலிக்க ஆரம்பித்தார். பல படங்களில் வந்து அஹ், நகைச்சுவையில் வந்து அட்டகாசமான ஒரு நடிப்பை கொடுத்துருப்பாரு. ஸோ பல டயலாகை வந்து தன்னுடைய சிரிப்பு மூலியமாகவே கன்வே பண்ணுவார். அதெல்லாம் வந்து மதன் பாபா விட்டால் வேறு ஆளே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சின்னத்திரை நிகழ்ச்சிகள்லையும் ஆஹ், தொகுத்து வழங்குறதுல ரொம்ப பிரபலமாக இருந்தார். ஆஹ், கலக்கப்போவது யார் அந்த நிகழ்ச்சியை வந்து நடுவராக இருந்து அஹ், முழுக்க முழுக்க அதை ஒரு எங்கேஜிங்கான ஒரு ப்ரோக்ராமாக கொண்டு போனார். அதுக்கு காரணம் வந்து அவரோட ஹியூமரை ரொம்ப ஒர்க் அவுட் ஆச்சு அந்த இதில். ஸோ இப்படி பண்ணிட்டு இருந்தவர் வந்து ஆம், அவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ரகசியமே சொல்லலாம். அதான் இசை நடிகர் தொகுப்பாளரை தாண்டி ஆஹ், அவர் வந்து ஒரு ஆம், குத்துச்சண்டை வீரர். பாக்ஸிங்கில் அவ்வளவு வெறித்தனமான அஹ், பிடிக்கக்கூடிய மனிதர். தன்னுடைய இளமை காலத்தில் வந்து குத்து சண்டையே இருந்தவர். ஒரு சார்பட்டா பரம்பரையை சேர்ந்த ஒருத்தர் அப்படின்னா அது மிக இல்லை. அதை தான் வந்து ரீசெண்டாக இவர் கேள்விப்பட்டிருக்கார், டைரக்டர் ப ரஞ்சித். அவர் உடனே சொல்லியிருக்காரு, இவர் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னு தெரிஞ்சிருந்தா என்னுடைய சார்பட்டா பரம்பரையில் ஒரு முக்கியமான ரோலில் இவரை நடிக்க வச்சுருப்பேன். எனக்கு வந்து அவரோட அந்த பழமையான அவர் குத்து சண்டை இருக்க புகைப்படங்களுக்கும் எனக்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், அந்த கேரக்டருக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ப ரஞ்சித்தே சொன்னார். அந்த அளவுக்கு வந்து ஒரு அஹ், தன்னுடைய ஆம்பிஷன் ஒரு குத்து சண்டை வீரர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய இளமை காலத்துடைய ரகசியமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே தன்னுடைய மனைவியை வந்து அவர் காதலிச்சார். காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்த்தா அப்போ ரெண்டு வீட்டு சைடும் ஒத்துக்கவே இல்லை. பயங்கரமான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. உடனே நைட்டோ நைட்டாக அந்த பொண்ணை கடத்திட்டு போகிறாரு. கடத்திட்டு போய் திருத்தணி முருகன் கோயிலில் பதிவு திருமணம் பண்ணணுன்ட்டு போகிறாரு நண்பர்களோட. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு அனுமதிக்கலை கோவில் நிர்வாகம். அப்போ உடனே என்ன பண்ணுறாரு, கோவில் வாசலில் இருக்க ஒரு விக்கிரகத்துக்கு முன்னாடி தாலி கட்டுறாரு. தாலி கட்டி கூட்டிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து நடிகர் ஆனார். அதுக்கப்புறம் அவருக்கு பேரும் புகழ் வந்தது. அதே திருத்தணி கோயில் போகிறாரு. அந்த திருத்தணி கோயிலில் அவருக்கு மாலை மரியாதைலாம் போட்டு பரிவட்டெல்லாம் கட்டி மரியாதை கொடுத்தாங்க. அது இன்னொரு கதை. ஆனால் எந்த இடத்துல தன்னுடைய திருமணத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையோ அதே கோவில் முன்னாடி ஒரு நடிகராக அதுக்கான அங்கீகாரத்தை அவர் பெற்றார். ஸோ இப்படிலாம் வந்து ஒரு அவர்களோட மறுபக்கம்ங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ இப்படி பல பன்முக திறமையோடு இருந்த நடிகர் மதன் பாபு காலமாயிருக்கார். அவருடைய வயது எழுபத்தொன்று. அடையாறில் இருக்கிற இந்திரா நகர் பகுதியில் அம்பிகாபுரம் கிட்ட அவருடைய வீடு. இன்றைய வந்து அவருக்கு வீட்டில் வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வச்சுருக்காங்க. எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா இன்று பிற்பகலுக்கு அப்புறம் அவருடைய உடல் தகனம் செய்யப்படுகிறது பெசநகரில். ஸோ ஒரு நல்ல நடிகரை நம்ம இழந்துட்டோம். அவருடைய குடும்பத்தார் வந்து உண்மையிலே இந்த இழப்பு வந்து அவங்க குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கும் தான். அவர் தமிழ் மட்டும் இல்லை, தென்னிந்திய மொழிகள் பல மொழிகளில் பல படங்களில் நடிச்சிருக்கார் மதன் பாபு. அவருடைய இயற்பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. படத்துக்காக மதன் பாபுன்னு மாற்றிக்கிட்டு தன்னுடைய திறமையை நிரூபித்தார். ஸோ ரொம்ப ஒரு எல்லாருக்கூடையும் ஜெல்லாகக்கூடிய மனிதர். அவரே பார்த்தீங்கன்னா நானே நிறைய திரையும் பார்த்துருக்கேன். அடையார் பக்கம் போனீங்கன்னா அந்த இந்திரா நகர் கடை வீதிகள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறது, அப்புறம் ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதுன்னு அவரே ஒரு டிஷர்ட் ஷார்ட்ஸோட காரில் வந்து இறங்கி ரொம்ப கேஷுவலாக வாங்கிட்டு போவார். ஸோ மக்களோட மக்களாக இருக்கும்னு நினைப்பார். தான் ஒரு நடிகர் அப்படின்னு என்றைக்குமே வந்து அந்த சமூகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கிறது, அப்புறம் வந்து மற்றவங்களை பார்த்தா நம்ம ஒரு டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்லாம் அவர் எந்தக்குமே இருந்ததில்லை. ரொம்ப ஒரு சாமானிய மக்களோட மக்களாக தான் இருந்தவர் மதன் பாபு. ஸோ அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். டெய்லி அவரை பார்க்கலாம் வாக்கிங் போகிறப்ப. அது மாதிரியான ஒரு குடும்பத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல குடும்பத் தலைவனாகவும் இருந்தவர். ஸோ அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டு அடுத்தடுத்து தொடரும் இந்த பெரிய இழப்புகள் உண்மையிலே ஒரு வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி மதன் பாபுவுடைய மறைவு நம்ம உண்மையிலே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அவருடைய மறைவுக்கு நம்ம Vijay Talkies சார்பிலையும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவர் குடும்பத்திற்கு இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.